இந்த சமாதியில வந்து காலை வச்சாலே போதும், உங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிடைக்கும். நம்பி வந்தால் ஐயா கைவிட மாட்டார். வந்தானே ஒரு ரெண்டு மூணு மாசத்துலேயே நம்மளுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு. அதனால ஐயால நம்மளுக்கு நல்லதும் நடக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம நினைக்காதெல்லாம் நடக்குது, அது பெரிய விஷயம் தான். அது இதான் நாலாவது வாட்டி வரோம், கல்யாணம் ஆகி முதல் டைம் வரோம் நம்ம ஒன்றா. ஸோ அதனால நல்ல அனுபவம் இருக்குது நம்மளுக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, வீடு கட்டாதவங்க நிறையா வந்து அனுபவிச்சுட்டு ஒரு வாட்டி வந்தாங்கன்னா அடிக்கடிக்கு மாதம் மாதம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாருமே மாதம் மாதம் ஒன்னால தான் நான் இந்த கோயிலுக்கு வரேன். அதான் மாசாலையும் நம்ம ஊற்றி விபூதி போட்டு குடிக்கிறோம். ஐயா கிட்ட வச்சு நம்ம வேண்டதுன்னா வேண்டதோல எடுத்து குடிச்சோன்னா எந்த எல்லா இதுவும் போயிடும், எல்லா நோயும் போயிடும். எனக்கும் நிறைய இருக்குது. இப்போ வீடு கட்டலாம், வீடு க கட்டிக்கிறோம், இடம் வாங்கிக்கிறோம் நம்ம சொந்தமாக, எந்த பிரச்சனையும் இல்லை நம்மளுக்கு. ஏதாவது ஒரு வசனம், டெய்லியும் ஒரு வசனம், இன்னைக்கு என்ன நடக்க போகுது முன்னாடியே எனக்கு அறிகுறி வந்துடும். வெட்டிக்கிளி வீட்டோட அந்த வெட்டிக்கிளி வரும், வந்து ஃப்ரேமில் வந்து உட்காருவோம் ஐயாவோட ஞாபகமா. அந்த வெட்டிக்கிளி போயே போகாது. அப்புறமா பன்னெண்டு மணிக்கு இருந்தாலும் சரி, நைட்டு ப பத்து மணி ஆனாலும் சரி, சாப்பாடு எந்த நேரமும் ஐயா சமாதியில சாப்பாடு இருக்கும். சாப்பாடு குறையே கிடையாது ஐயா சமாதியில.
வேற எந்த சாமியும் ஒரு இந்த அளவுக்கு கும்பிட மாட்டாரு. ஆனா இந்த சர்க்குரு ஐயாவை பாக்குறதுக்குன்னா அவ்வளோ மனமுருகி இப்ப வந்தோம். நான் காலைல வந்தோம், பதினோரு மணிக்கு வந்தோம். இப்போ மணி என்ன ஆகுது, மூணு மணி ஆக போகுது. இன்னும் நாங்க இந்த கோயில இருக்கோம் அப்படின்னா அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு நாட்டம், அவ்வளோ அனுபவிச்சிருக்காரு சாமியால. நல்ல சாமியை நேர்ல பார்த்து வந்தா கொஞ்ச நாள் நான் ரொம்ப அமைதியா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். என் தொழில் கொஞ்சம் இன்னும் முன்னேற்றம் அடைகிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். என் பேர் பிருத்திவிராஜ், ஒய்ஃபு. மேரேஜ் ஆகல, ரெண்டு வருஷமா மேரேஜ் ஆகல. நம்ம ஐயா ஃபேஸ்புக்கில் பார்த்து நம்ம கற்றுக்கினே சரி நம்ம கோயிலுக்கு வந்து பார்ப்போம். நம்ம சரி ஃபேஸ்புக் பார்த்து நம்ம வந்தது. போன வருஷம் இதே டே டேட்டில் தான் நம்ம வந்தோம் ஐயா பார்க்க. வந்தானே ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே நம்மளுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு. இந்த மாதம் ஒரு மாதம் வந்துச்சுன்னா ஒன் இயர் ஆயிடுச்சு எனக்கு மேரேஜ் ஆகி. அதனால ஐயால நம்மளுக்கு நல்லதும் நடக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம நினைக்காதெல்லாம் நடக்குது, அது பெரிய விஷயம் தான். அது அங்கே வந்தால் கொஞ்சம் நிம்மதி இருக்குது, அவ்வளோதான். நம்ம வந்து ஐயாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம ஃபேஸ்புக்கில் பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கணும். யூடியூப்ல நிறைய வீடியோஸ்லாம் வந்தது. அப்புறம் நம்ம பார்த்து நம்ம போன வருஷம் ஐயா ரெண்டு மூணு வாட்டி நம்ம த்ரீ டைம்ஸ் வந்தாச்சு. நம்ம இதான் நாலாவது வாட்டி வரோம், கல்யாணம் ஆகி முதல் டைம் வரோம் நம்ம ஒன்றா. ஸோ அதனால நல்ல அனுபவம் இருக்குது நம்மளுக்கு. ஆ எல்லாமே நிறைய வருது, நம்மளுக்கு நினைக்காதெல்லாம் நிறைய வருது. நம்ம கொஞ்சம் ஆசைப்பட்டோம்னா அதிகமாக கிடைக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. நம்ம நினைக்காதெல்லாம் நடக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. என் கூட இருக்கிறவங்களே நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் குழந்தை பிறக்காம நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு வாட்டி வந்துட்டு போக சொல்லுவேன். நிறைய பேர் என்னோட ஒரு முப்பது நாற்பது பேர் என்னோட கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க என்னால்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, வீடு கட்டாதவங்க நிறையா வந்து அனுபவிச்சுட்டு ஒரு வாட்டி வந்தாங்கன்னா அடிக்கடிக்கு அப்போ மாதம் மாதம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாருமே மாதம் மாதம் ஒன்னால தான் நான் இந்த கோயிலுக்கு வரேன், பெரிய விஷயம், எனக்கு தெரியாது இந்த மாதிரி பேர் எவ்வளோ பேர் கோயில் இருக்குன்னு எனக்கு தெரியாது, உன்னால தான் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது, வீடு கட்டுறேன், எல்லாம் எனக்கு வருது. ஒரு இது அனுபவம் தான். ஐயாவோட விபூதியை வந்து நம்ம வாங்கிட்டு நம்ம ஒரு பேப்பர் ஃபுல்லாக வாங்கிட்டோம், நல்லா வாசனையாக இருக்குது. அது நம்ம தண்ணி பாட்டில் ஊற்றி நம்மளுக்கு குடிச்சானா அதில் இருக்கிற எந்த நோயும் உடம்புல இருக்கிற எந்த வலியும் நம்மளுக்கு அப்படியே பறந்து போகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி குடிச்ச அப்புறம் உடம்புல ஒரு ஃபீலாக இருக்குது எனக்கு. அதான் மாசாலையும் நம்ம ஊற்றி விபூதி போட்டு குடிக்கிறோம். ஐயா கிட்ட வச்சு நம்ம வேண்டுதுன்னா வேண்டுதோல எடுத்து குடிச்சோன்னா எந்த எல்லா இதுவும் போயிடும், எல்லா நோயும் போயிடும். ஐயாவோட விரிய மரம் வந்து நம்ம ஒரு அஞ்சு நாலு அஞ்சு வாட்டி நம்ம சுற்றிட்டு வந்தோம்னா நம்ம வேண்டுதெல்லாம் நிறைவேறும். நம்ம குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வீடு கட்டாதவங்க, கல்யாணம் ஆனவங்களாம் நம்ம ஒரு அஞ்சு வாட்டி சுற்றிட்டு வந்தோம்னா நம்ம வேண்டுதல் நிறைய வருது. எனக்கும் நிறைய ஆயிக்குது. இப்போ வீடு கட்டலாம், வீடு க கட்டிக்கிறோம், இடம் வாங்கிக்கிறோம் நம்ம சொந்தமாக, எந்த பிரச்சனையும் இல்லை நம்மளுக்கு. ஃபேஸ்புக்கு ஓப்பன் பண்ணாலே ஐயா பேஜ் தான் வரும். ஏதாவது ஒரு வசனம், டெய்லியும் ஒரு வசனம், இன்னைக்கு என்ன நடக்க போகுது முன்னாடியே எனக்கு அறிகுறி வந்துடும். இன்னைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, எனக்கு முன்னாடியே அறிகுறி வந்துடும் ஃபேஸ்புக்கில். ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் நம்ம எல்லாத்தையும் ஒரு ஒரு விஷயத்தையும் கற்றுக்குறோம் ஐயாவோட. இன்னைக்கு என்ன வெட்டிக்கிளி வீட்டோட அந்த வெட்டிக்கிளி வரும், வந்து ஃப்ரேமில் வந்து உட்காருவோம் ஐயாவோட ஞாபகமா. அந்த வெட்டிக்கிளி போயே போகாது. அப்புறமா அப்புறம் கொஞ்ச நாள் அப்போ அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா வெட்டிக்கிளி எங்கே இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது. அதுமாரி ஐயா ரூபத்தில் வெட்டிக்கிளியாக வருது நம்ம வீட்டுக்கு. ஏற்கனவே டூ டைம்ஸ் வந்துச்சு நம்ம வீட்டுக்கு. அது நம்ம அதிர்ச்சி ஆகிட்டோம் நம்ம வெட்டிக்கிளி பார்த்தோன்னே.
அது கரெக்டா அந்த படத்துல வந்து உட்காரு.
நம்மளுக்கு கரெக்டாக அந்த படத்துல வந்து உட்காருது, ஐயா படத்துல வந்து உட்காருன்னு நம்மளுக்கு ஒரு அதிசயம் தான். ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி அது மாதிரி நடந்துச்சு நம்மளுக்கு. இப்போ அம்மா அப்பா எல்லாம் தூங்கி இருந்தாங்க. காலைல ஒரு ஆறு மணிக்கு இருக்கும். எல்லாமே எழுப்பி எல்லாருமே பார்த்தோம். கரெக்டாக வாசல்ல நின்று அப்புறம் உலர உலர வந்து ஃப்ரேம்ல வந்து உட்காந்துக்குச்சு. எல்லாரும் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வரணும், கண்டிப்பா எல்லாருமா. ஏன்னா என் சார்பாக ஒரு முப்பது நாற்பது பேர் பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வராங்க. மாசத்துக்கு ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்துட்டு போறாங்க. என் சார்பாக வந்துட்டு போறாங்க. வீடு கட்டாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆனாதவங்க, ரொம்ப வருஷம் கல்யாணம் ஆனவங்களாம் வந்து
ரொம்ப வருஷமா இடம் வாங்க முடியாதவங்க எல்லாம் வந்து இங்க வந்து இடம் முடிஞ்சிருக்கு, பத்திரம் வாங்க.
வேண்டிங்கன்னு ஐயாவுக்கிட்ட வேண்டிங்கன்னு நல்லபடியே ஏதோ ஒன்னால தான் இந்த கோயிலுக்கு நான் வரேன் வந்து எல்லாம் ஒரு ஆள் வார்த்தை சொல்றாங்க.
கோயில் வந்ததுனால எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு.
அவ்வளோதான். நீங்கள் ஐயா கிட்ட வந்து சமாதியில வந்து உக்காந்தாலே போதும், உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு ஐயாக்கே தெரியும். உங்களுக்கு என்ன செய்யணும், அவனுக்கு என்ன செய்யணும், எல்லாருக்கும் ஐயாக்கே தெரியும். நீங்கள் சும்மா வந்து உட்காந்து கண்ணை மூடி உட்காந்து தானம் பண்ணாலே போதும், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த சமாதியில வந்து காலை வச்சாலே போதும், உங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிடைக்கும். நம்பி வந்தால் ஐயா கைவிட மாட்டார். சாப்பாடை வந்து நான் பார்க்குறேன், லைன்ல நின்று போறாங்க. சாப்பாடு ஒரு அற்புதமா, சாம்பார், ரசம், மோர் எல்லாருமே ரொம்ப அற்புதமா இருக்கு. யாரும் வீணாக்காம சாப்பிட்றாங்க, அதான் பெரிய விஷயம். சில பேர்லாம் வீணாக்கி கொட்டிடுவாங்க, யாருமே வீணாக்காம எல்லாமே பர்ஃபெக்டாக கழுவி தட்டு அழகா வச்சுட்டு லைனு லைன் பையா லைனா உட்காந்து சாப்பிட்றாங்க. இல்லை எந்த குறையும் இல்லை. சாப்பாடு எவ்வளோ கேட்டாலும் திருப்பி கொடுக்குறாங்க, அன்லிமிட்டெட் தான். சாப்பாடு பத்தலாலும் திருப்பி ரெண்டாவது வாட்டி கேட்டாலும் சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பாடுக்கு எந்த குறையும் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், காலைல பன்னெண்டு மணிக்கு இருந்தாலும் சரி, நைட்டு ப பத்து மணி ஆனாலும் சரி, சாப்பாடு எந்த நேரமும் ஐயா சமாதியில சாப்பாடு இருக்கும். சாப்பாடு குறையே கிடையாது ஐயா சமாதியில மட்டும். இதுக்கும் நான் ஸ்டே பண்ணது இல்லை.
இப்போ அமாவாசை வரப்போகுது. அமாவாசை ஒரு வாட்டி வந்து ஐயா சமாதியில வந்து தூங்கிட்டு மறுநாள் காலையில் எஞ்சி போகணும்னு ஒரு ஆசை எனக்கு. எங்கேயும் நான் ஸ்டே பண்ண கிடையாது. இப்போ அமாவாசை வந்தோடனே தங்கிட்டு போகணும்னு ஆசை ஐயா கிட்ட வேண்டின்னு. அமாவாசைலாம் செம்ம க்ரௌடாக இருக்கும், நிற்க கூட முடியாது. சாப்பாடு லைன்லாம் பார்த்தா செம்ம கூட்டமாக இருக்கும், எங்கேயுமே ஃபுல்லாக க்ரௌட் ஆகிடும். வர இருபத்தேழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி குரு பூஜை நடக்குது. கண்டிப்பாக பாண்டிச்சேரி மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் எல்லா ஸ்டேட்லேருந்து வராங்க. பஸ் ஏறி எங்கெங்கேயோ வந்து வராங்க மக்கள். வந்து இங்கே குரு ஐயாவோட குரு பூஜை வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாம் வேண்டிக்கிறாங்க. எதுவுமே ஆசை நடந்துச்சுன்னா திருப்பியும் அடுத்த வாட்டி வராங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து ஐயாக்காக வந்து வேண்டிக்குதுன்னு நல்லபடியாக போகிறாங்க. அதில் எந்த குறையும் இல்லை. என் குடும்பத்தில் ஃபஸ்ட்டு நான் மட்டும் தான் வந்திருந்தேன். அப்புறம் என்னோடய ஒய்ஃப் வந்தா, அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, அப்புறம் என் அண்ணன், பெரியம்மா எல்லாருமே கூட்டின்னு வந்துட்டேன். வந்தோடனே அவங்களுக்கு எல்லாமே நல்லா நல்ல நல்லா நல்லபடியாக நடக்குது, எந்த குறையும் இல்லாமல். அதேமாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு வாட்டி போய் பாருங்க, ஒரு வாட்டி போய் பாருங்க. ஒரு வாட்டி வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாதம் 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 வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து வராங்க, சென்னையிலேருந்து வராங்க. அதுக்காக ஐயாவோட நான் நம்பி வந்தால் கைவிட மாட்டார் கண்டிப்பாக. நம்ம நிறைய வாட்டி இப்போ நாலஞ்சு வாட்டி கோயிலுக்கு வந்தாச்சு. ஏதோ ஒரு ரூபத்தில் ஐயா வந்து ஏதோ தண்ணி கேட்கறது, ஒரு சாப்பாடு கேட்கறது, ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு வந்து சேருது. நம்மளுக்கு நம்ம எதிர்பார்க்காம நடக்குது. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. இப்போ எத்தனையோ நாள் கோயிலுக்கு வரணும் கோயிலுக்கு வரணும் தடையாக இருந்தே இருந்தது. பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். சரி ஏதோ ஒரு ரூபத்தை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சரி கிளம்புனோம், டப்புன்னு கிளம்பி டப்புன்னு வந்தாச்சு ஐயாவை பார்க்க. எல்லாருமே சினிமா ஆர்டிஸ்ட் சூர்யா, யோகி பாபு, சமுத்திரகனி சார் இப்போ லாஸ்ட் மந்த் வந்தார்.
துறையில முன்னேற
எல்லா நடிகரும் அரசியல்வாதிங்க, பாண்டிச்சேரியில் ஹோம் மினிஸ்டர் எல்லாரும் அரசியல்வாதிங்க எல்லாருமே வராங்க.
வந்திருக்காங்க. குழந்தை
அவங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்குது, எந்த குறையும் இல்லை. எல்லாம் நல்லது நடக்கும் தான் எல்லாம் அங்கே வராங்க, இல்லைன்னா வரவே மாட்டாங்க மக்கள். ஒன்று வேணா ஐயா பத்து கொடுப்பாரு, அதே மாதிரி தான்.
முன்னேற்றம் நடக்குதுன்ட்டு வராங்க.
ஆமாம்,
இப்ப ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்தாங்க ஒரு சினி ஆக்டர். அவங்க வந்து வேண்டிக்கிட்டு பிறந்ததுனால அவங்க குழந்தைய தூக்கிட்டு வந்து ஐயாவோட சமாதியில வச்சு பண்றாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால இங்க அடிக்கடி பெரிய பிரபலங்கள் வராங்க. அந்த அளவுக்கு ஐயா வந்து இருக்கிறாருன்ற நம்பிக்கையில தாண்டி அவங்க வந்து உண்மையா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனாலதான் அவங்க வராங்க. அவங்க முன்னேற்றத்தை கவனிச்சிருக்கு பார்த்து இருக்கிறதுனால வராங்க.
ஓ ஏதோ வேண்டுதலுக்கு அரசியல் பாண்டிச்சேரியில் பாதி அரசியல்வாதிங்க இங்கே வராங்க. எல்லா தமிழ்நாட்டில் அரசியல்வாதிங்க வராங்க, சினிமா ஆர்டிஸ்ட் வராங்க, சீரியல் ஆர்டிஸ்ட் வராங்க. எல்லாருமே அவங்க வேண்டுதலுக்கு எல்லாருமே வராங்க. வந்து எல்லாம் பெரிய ஆளுங்க தான் போனாங்க தவிர யாரும் குறைஞ்சு போகல. யோகி பாபு சார்லாம் இங்கே வந்து தான் எல்லாம் பெரிய ஆளானாங்க. சூர்யா சார் எல்லாருமே நடிகர்லாம் இங்கே வந்து தான் போகிறாங்க. ஐயா நம்பி வந்தால் கைவிட மாட்டார், கண்டிப்பாக ஏதாவது நல்லது நடக்கும். நம்ம ஒன்று வேணும்னா அது பத்து வாட்டி ஐயா பத்து மடங்காக கொடுப்பார் ஐயா, அது எந்த குறையும் கிடையாது.
ஏதாவது ஒரு வேலையில இவர் மறந்துட்டாரு, ஆஹ் உங்களை பத்தி நினைக்காம இருந்துட்டாருனாலுமே ஒரு வாசகமா அவர் வருவார்.
ஆமாம், ஃபேஸ்புக் மூலயமா ஏதாவது ஒரு வசனம் டெய்லியும் ஒரு வசனம் வந்துடும் நம்மளுக்கு. அந்த வசனம் பற்றி நம்மளுக்கு இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு காலையிலே தெரிஞ்சிடும்.
ரொம்ப வேலை போயிட்டு வந்துட்டு இருந்தாலுமே டக்குன்னு அவர் வந்து என்னை மறந்து அவரை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நிமிஷம் நிமிஷம் வந்து இது பண்ற மாதிரி அவரே என்கிட்ட சொல்லுவாரு.
அது
திடீர்னு அந்த வெட்டுக்கிளி வர்றது, திடீர்னு வந்துட்டு அந்த என்ன எங்க இருந்தோ இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர்ல ஏதாவது ஒண்ணு வந்து வந்து உட்காரும். அதாவது என்ன சொல்றது, இந்த மாதிரி டவல் இதெல்லாம் யாரும் எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு இவருக்கு அந்த ஞாபகம். பச்சை கலர்னு பார்த்து டவலோ இல்ல வேற ஏதாவது ஒரு ஈனம் பார்த்தாலுமே அவருக்கு வந்து என்ன சொல்றதுன்னா சர்க்குரு தான் நினைக்கிறாரு. அப்ப வந்து சர்க்குரு ஐயா வந்துட்டாரு வீட்டுக்கு அப்படின்னு அந்த நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட அவரை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காரு. ஒரு ஒரு நிலையில வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு பொருள் மூலமா நான் இருக்கிற சாமியை நான் மறந்துடாத அப்படிங்கிற மாதிரி இவரை ஞாபகப்படுத்தி அந்த அளவுக்கு அவரை ரொம்ப ஒரு பக்தியா வச்சிருக்கு. வேற எந்த சாமியும் அவர் இந்த அளவுக்கு கும்பிட மாட்டாரு. ஆனா இந்த சர்க்குரு ஐயாவை பாக்குறதுக்குன்னா அவ்வளோ மனமுருகி இப்ப வந்தோம். நான் காலைல வந்தோம், பதினோரு மணிக்கு வந்தோம். இப்போ மணி என்ன ஆகுது, மூணு மணி ஆக போகுது. இன்னும் நாங்க இந்த கோயில இருக்கோம் அப்படின்னா அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு நாட்டம், அவ்வளோ அனுபவிச்சிருக்காரு. சாமியால நல்லது நிறைய நடந்துக்கிறதுனால அவர் நம்பிக்கையோட இங்க இருக்காரு. வேற எந்த கோயிலுக்கு போனாலும் இவ்வளவு நேரம் அவர் இருந்த சாமி கும்பிட்டு நான் பார்த்தது இல்லை. இந்த சாமி மேல அவ்வளோ ஒரு பக்தியா ரொம்ப அமை இவ்வளோ பொறுமையா அவர் பா பார்த்ததே கிடையாது. இந்த கோயில பொறுமையாவும் அமைதியாவும் லைன்ல நின்று சாமியை பார்த்து பொறுமையா வந்து எல்லாத்தையும் பாக்குறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அனைத்து சித்தர்கள் எல்லா இடத்துலயுமே இருக்காங்க. ஆனா வந்து இவருக்கு ஒரு நம்பிக்கையாவும் அதிகப்படியா அவருக்கு நிறைய விஷயங்கள் வேண்டி கிடைச்சதுனாலையும் நிறைய முன்னேற்றத்தை பார்த்ததை தாண்டி அவர் அமைதி, மன அமைதி கிடைச்சிருக்கு. எந்த வித கஷ்டம் வந்தாலுமே அது தகடுப்படியா போற அளவுக்கு அவருக்கு ஒரு அமைதியை கொடுத்திருக்காரு, நிம்மதியை கொடுத்திருக்காரு, வாழ்க்கையில கிடைச்சது கேட்டது எல்லாமே கொடுத்திருக்காரு. அப்படிங்கிறதுனால ஐயாவை கண்டிப்பா வந்து தரிசனம் பண்ணணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற எந்த சாமியும் மேலேயும் அவருக்கு ஒரு நம்பிக்கை கிடையாது. ஆனா இவர் இருக்காரு, இவர் ஜீவசமாதியா அடைஞ்சாலுமே இவர் வந்து நம்ம கூட இருக்காருன்ற ஒரு நம்பிக்கையை வச்சதுனாலதான் நிறைய தடைகள் தாண்டி ஏழு மணி நேரம் அங்கிருந்து இங்க வரோம். அதுக்கு வந்து இவர் என்னன்னா அது அலைச்சலாவே நினைக்கல. நம்ம சாமியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தூரத்தை கவனிக்காம சாமி வீட்டுல இருந்தே பார்க்கலாங்க. நிறைய படம் வச்சிருக்காரு, ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காரு, கார்ல ஒட்டியிருக்காரு, அவரு வேலை செய்யற இடத்துல வச்சிருக்காரு. அதெல்லாம் தாண்டி சாமியை நேர்ல பார்த்துட்டு வந்தா கொஞ்ச நாள் நான் ரொம்ப அமைதியா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், என் தொழில் கொஞ்சம் இன்னும் முன்னேற்றம் அடைகிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்ட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்காரு. நான் போய் ஒரு அஞ்சு மாசம் தான் ஆகுது. திரும்ப திடீர்னு வரோம். ஏன்னா நாங்க குடும்பத்தோட வந்தோம், இப்ப திரும்ப ரெண்டாவது தடவை வரோம்.
இந்த சம்மதில வந்து காலை வச்சாலே போதும், உங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே கிடைக்கும். நம்பி வந்தால் ஐயா கைவிட மாட்டார்.